வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரை அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களைத் தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அவள் முன் வைத்து varalottirengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
பாலைவனத்திலே ஒருவர் தாகத்தில் தவித்துக் கொண்டிருக்கிறார். அவர் கண்கள் நெடுந்தூரத்தில் இருந்த ஒரு மண் பானையை பார்க்கின்றன. ஒரு எவசில்வர் தட்டால் பானை மூடப்பட்டிருக்கிறது. தட்டின் மேல் ஒரு டம்ளரும் இருக்கிறது. மனிதர் மகிழ்ச்சியால் துள்ளி குதிக்கிறார். பானையை நோக்கி ஓடுகிறார். தட்டை தூக்கி பார்க்கிறார். பானையிலே ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை. பானையை மீண்டும் அதே தட்டால் மூடிவிடுகிறார். அந்த பானையையே வெறித்து பார்த்து கொண்டிருக்கிறார். திடீரென்று ஏதோ ஒரு உந்துதலில் மீண்டும் அந்த பானையை திறந்து பார்க்கிறார். இப்பொழுதும் பானையில் தண்ணீர் இல்லை. அது எப்படி இருக்கும்? சில வினாடிகளுக்கு முன் மூடிய பானையில் இல்லாத தண்ணீர் இப்போது எப்படி வரும்? அதற்கான சாத்தியக்கூறு கொஞ்சம் கூட இல்லையே. பின் ஏன் இரண்டாவது முறையாக பானையை திறந்து பார்த்தார்? அந்த ஆள் சரியான லூசு சார், ரெண்டாம் தரம் திறந்து பார்த்தா இல்லாத தண்ணி வந்துருமான்னு. இது மேலோட்டமாக கொடுக்கும் விளக்கம். மனுஷன் பாவம் விரக்தியில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் செஞ்சதையே திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டு இருக்கார். இது இன்னும் கொஞ்சம் ஆழமான விளக்கம். உள்ளபடியே இது ஒரு உளவியல் பரிசோதனை. இரண்டாவது முறை பானையை திறந்து பார்ப்பது மனித மனத்தின் ஒரு வினோத குணம். அதை மனோவிகாரம் என்றே சொல்லலாம். உளவியல் வல்லுநர்கள், சைக்காலஜிஸ்ட் இதை ஃபிக்சேஷன் சிண்ட்ரோம் என்று சொல்கிறார்கள். தமிழிலே அதீத உறுதிப்பாடு என்று நாம் மொழிபெயர்க்கலாம். நம்மில் பலருக்கு இந்த குணம் இருக்கிறது. இந்த குணம் வெளிப்பட தாகம், பாலைவனம், பானை போன்ற எதுவுமே தேவையில்லை. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். சிலர் சிஏ தேர்விலே தோல்வி அடைந்த பின் மறுமுறை எழுதுவார்கள். சிஏ தேர்வில் முதல் முயற்சியில் வெற்றி பெறுவோர் 5% 7% குறைவு. பெரும்பாலோர் 2 அல்லது 3வது முறை முயன்று பின்னர் தேர்ச்சி பெறுவார்கள். தப்பில்லை. ஆனால் சிலர் 10-15 வருடங்களாக தொடர்ந்து சிஏ தேர்வுகளை எழுதி கொண்டிருப்பார்கள். இது ஒரு வகையான ஃபிக்சேஷன் சிண்ட்ரோம் தான், அதீத உறுதிப்பாடு தான். ராமலிங்கம், அது நிஜப்பெயர் அல்ல, 15 வருடங்களாக சிஏ தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார். அவர் என்னிடம் அடிக்கடி பேசுவார். அவர் சொல்வார், பொண்டாட்டி திட்டுறா சார், என்னங்க வீட்டு வரி கட்டுற மாதிரி 6 மாதத்துக்கு ஒரு தரம் பரீட்சை ஃபீஸ் கட்டிகிட்டு இருக்கீங்க, அந்த காசில் எனக்கு புடவை வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு ஒரு புடவை கடையே வச்சுருக்கலாம்.
உண்மைதான். ராமலிங்கம் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்து விட்டார். CA தேர்வில் வெற்றி பெற்றே தீருவேன் என்று பிடிவாதமாக தன் 50வது வயதிலும் தேர்வு எழுதி கொண்டிருந்தார். எனக்கு தெரிந்து அவர் ரிட்டையர் ஆகும் வரை CA தேர்வில் வெற்றி பெறவில்லை. மூர்க்கமாக ஒன்றை நம்புவதும் ஒரு விதமான மன நோய்தான். சாதி வெறியர்களுக்கு, மத வெறியர்களுக்கு, அரசியல் கட்சி வெறியர்களுக்கு இந்த நோய் இருக்கிறது. நம் நம்பிக்கையிலே கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மை, எலாஸ்டிசிட்டி இருக்க வேண்டும். நாம் நம்பியது தவறு என்று தெரிந்தால் உடனே மாற்றிக்கொள்ளும் துணிச்சல் இருக்க வேண்டும். ஒரு முறை பெர்னார்ட் ஷாவிடம் கேட்டார்கள், உங்கள் நம்பிக்கைகளுக்காக நீங்கள் உயிரை விடவும் தயாராக இருக்கிறீர்களா? சத்தியமாக இல்லை என்றார் அவர். என் நம்பிக்கை தவறாக இருக்கலாமே, யார் கண்டது? நம்பிக்கையை மாற்றிக்கொண்டு வாழ்வேனே ஒழிய நம்பிக்கைக்காக சாக மாட்டேன் என்று சொன்னார். உச்ச நீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பு சொல்ல வேண்டிய தருணம். வழக்கறிஞர் நீதிபதிகளை பார்த்து ஆவேசமாக சொன்னார், நீதி அரசர்களே, இந்த விஷயத்தை உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே ஆராய்ந்து முடிவு சொல்லி இருக்கிறது. பல வழக்குகளில் ஒரே மாதிரியான தீர்ப்பைத்தான் இந்த நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. எனவே முன்னுதாரணங்களை மீறாமல் உச்ச நீதிமன்றம் ஏற்படுத்திய மரபுகளுக்கு பங்கம் வராமல் அதே மாதிரியான ஒரு தீர்ப்பை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அந்த வழக்கை விசாரித்த நீதியரசர்களில் ஒருவர் பளிச்சென்று பதில் சொன்னார், முதலில் சொன்னது தவறாக இருக்கலாம், தவறை திருத்திக் கொள்ளும் உரிமை உச்சநீதிமன்றத்துக்கு இல்லை என்று சொல்கிறீர்களா என்ன? தொடர்ந்து தவறு செய்து கொண்டிருப்பதை விட கடைசியில் திருத்திக் கொள்வது சாலச் சிறந்தது அல்லவா? It is better to be ultimately right than be consistently wrong என்று சொன்னார். இது ஒரு வாழ்வியல் பாடம். எந்த நிராகரிப்பும் பொதுவானதல்ல. ஒருவர் CA தேர்வில் தொடர்ந்து தோல்வி அடைகிறார் என்றால் உலகம் அவரை CA என்ற முறையில் தான் நிராகரித்திருக்கிறது. அதைவிட உயர்ந்த ஒரு பரிமாணத்தில் உலகம் அவரை ஏற்றுக்கொள்ளலாம். எனக்கு தெரிந்த CA தேர்வில் 5 முறை தோற்ற ஒருவர் இன்று மதுரையிலே பெரிய தொழிலதிபராக இருக்கிறார். அவரிடம் 4-5 CAக்கள் வேலை செய்கிறார்கள். 1992ஆம் ஆண்டு ஒரு சிறிய வர்த்தக நிறுவனத்தின் கணக்கை பார்த்து கொண்டிருந்தேன். அவர்கள் அப்பொழுதுதான் ஒரு புதிய அக்கௌண்டன்ட்டை நியமித்திருந்தார்கள். அந்த இளைஞன் பார்க்க துருதுருவென்று இருந்தான். ஆனால் வேலையில் சுத்தமில்லை. 2 மாதங்கள் பொறுத்து பார்த்தேன், எந்த முன்னேற்றமும் இல்லை.
அவனால் உட்கார்ந்து பொறுமையாக வேலை செய்ய முடியவில்லை. வெளியில் சுற்றுவதுதான் அவனுக்கு பிடித்திருந்தது. இந்த மனப்பாங்கு உள்ளவர்கள் கணக்குப்பிள்ளை வேலைக்கு சரிப்பட்டு வரமாட்டார்கள். நிறுவன கணக்குகளோ மகா சொதப்பலாக இருந்தன. ஒரு நாள் அதன் அதிபரிடம் சொல்லிவிட்டேன், இவன் சரியில்லை, வேறு ஆள் பாருங்கள் என்று தெளிவாகச் சொன்னேன். அந்த இளைஞனை அன்றே வேலையிலிருந்து தூக்கிவிட்டார் அதிபர். கண்ணீரும் கம்பளையுமாக என் அலுவலகத்திற்கு ஓடி வந்தான் இளைஞன். சார், மனைவி கர்ப்பமாக இருக்கிறாள், மருத்துவ செலவுக்கு பணம் இல்லை, இந்த நிலையில் எனக்கு இருக்கும் இந்த ஒரே வருமானமும் போய்விட்டால் நான் என்ன செய்ய வேண்டும்? என்னை வேலையிலிருந்து தூக்கிவிட்டார்கள், எனக்காக நீங்கள் அவரிடம் ஒரு வார்த்தை பேசக்கூடாதா? அவனுடைய மனைவி ஒரு டாக்டர். அவர்கள் காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள். ஒரு கணம் உள்ளம் இறங்கியது. பின் என்னை நானே சுதாரித்து கொண்டேன். உன்னால் இந்த வேலையை பார்க்க முடியாதியா? சாப்பாட்டு கூட காசெல்லாம் போயிடும் சார். லேசாக எழகத் தொடங்கியவுடன் நான் சுதாரித்து கொண்டேன். உறுதியாக சொன்னேன், இங்கே பாருப்பா, அது தர்மஸ்தாபனம் இல்லை, அது ஒரு வர்த்தக நிறுவனம். It's a commercial establishment. ஒரு ஆள் வேலையை சரியாக செய்யலைன்னா அங்கே இருக்க முடியாது. இது உனக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும், ஏன் அந்த கம்பெனி ஓனருக்கும் பொருந்தும். கண்ணீருடன் சென்று விட்டான் அந்த இளைஞன். பல வருடங்கள் கழித்து அந்த நிறுவன அதிபரிடம் என் ஆதங்கத்தை சொன்னேன். அவரை ஒரு நிகழ்விலே சந்தித்த பொழுது என் மனதில் இருந்த அந்த குற்ற உணர்வை பகிர்ந்து கொண்டேன். பாவம் சார், அந்த ஆளு கொஞ்சம் பயிற்சி கொடுத்து பார்த்துருக்கலான்னு தோணுச்சு. நான் ஏதோ ஒரு வேகத்தில் சொல்லிட்டேன், நீங்களும் உடனே அவனை டிஸ்மிஸ் பண்ணிட்டீங்க. இப்போ அவன் எங்கே எப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கானோ. அவர் பலமாக சிரித்தார். ஆடிட்டர் சார், நீங்கள் அவனுக்கு செஞ்சது பெரிய உதவி. கணக்கு பிள்ளை வேலைக்கு லாயக்கு இல்லைடா, உனக்காக இன்னும் பெரிய பதவி காத்துட்ருக்கடான்னு சொல்லாமல் சொல்லிட்டீங்க. அவன் இப்போ ஒரு பெரிய கார்ப்பரேட் ஆஸ்பத்திரியில் மேனேஜராக இருக்கான். நல்ல சம்பளம், காரெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவன் பொண்டாட்டி அதே ஆஸ்பத்திரியில் டாக்டராக இருக்கான். அவங்களுக்கு இப்போ ஒரு அழகான பெண் குழந்தை, சந்தோஷமாக இருக்காங்க. என் மனம் நிம்மதி அடைந்தது.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, நீங்கள் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.